ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 23/4/1977. அவ்யக்த பாப்தாதா மதுபன். தந்தை மூலமாக பிராப்தியாகியிருக்கும் பொக்கிஷங்களை அதிகரிப்பதற்கான ஆதாரம் பெரும் வள்ளல் மகாதானியாக ஆவது. பாப்தாதா அனைத்து குழந்தைகளையும் அனைத்து பொக்கிஷங்களினால் நிரம்பிய சொரூபத்தில் பார்த்துட்ருக்கிறாங்க. அனைத்து அதிகாரம் கொடுக்கக்கூடிய அந்த ஒரே ஒருவர் ஒரே நேரத்தில் அனைவருக்கும் சமமான அதிகாரம் கொடுக்குறாங்க. வேறு வேறாக கொடுப்பது கிடையாது. யாருக்காவது குப்தமாக விசேஷ பொக்கிஷத்தை தனியாக கொடுப்பதில்லை. ஆனால் ரிசல்ட்டில் வரிசை கிரமம்தான் உருவாக்குறாங்க. அனைத்து பொக்கிஷங்களுடைய அதிகாரம் இருந்தாலும் கொடுப்பவர் கடலாக மற்றும் நிரம்பியவராக இருந்தாலும் வரிசை எண் ஏன் உருவாகுது, இதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க பாபா. பாபா சொல்கிறாங்க, உள்ளடக்கும் சக்தி அவங்கவுங்கள்ட்ட வேறு வேறு சதவீதத்தில் இருக்குது. இந்த காரணத்தினால அனைவரும் 100% ஆக முடியறதில்லை. உள்ளடக்கக்கூடிய சக்தி வெவ்வேறு சதவீதத்தில் இருக்கிறதுனால 100% ஆக முடியல. அதாவது அனைவரும் தந்தைக்கு சமமாக ஆக முடியல. அனைவருக்கும் எண்ணம் இருக்குது, ஆனால் சொரூபத்தில் கொண்டு வர முடியல. ஒவ்வொருவருக்கும் தன்னிடம் அனைத்தையும் விட அதிகமான பொக்கிஷமாக எது இருக்குது, அதை வீணாக்கிறதுனால அனைத்து பொக்கிஷங்களிலும் குறைவு ஏற்பட்டுடுது அப்படின்னு தன்னுடைய பொக்கிஷங்களின் சதவிகிதத்தை சோதனை செய்யணும். மேலும் அந்த பொக்கிஷத்தை நிறைய பேர் வீணாக்குறாங்க. அது எந்த பொக்கிஷம்? பாபா சொல்கிறாங்க, அதுதான் நேரங்கிற பொக்கிஷம்னு. ஒருவேளை நேரத்தினுடைய பொக்கிஷத்தை எப்பொழுதும் தன்னுடைய மற்றும் அனைவரும் நன்மைக்காக ஈடுபடுத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா மற்ற அனைத்து பொக்கிஷங்களும் தானாகவே சேமிப்பாயிடும். எண்ணத்தின் பொக்கிஷத்தில் எப்பொழுதும் நன்மை பயக்கும் பாவனையின் ஆதாரத்தில் ஒவ்வொரு நொடியிலும் பல மடங்கு வருமானம் செய்ய முடியும். அனைத்து சக்திகளின் பொக்கிஷங்களை நன்மை செய்யும் காரியத்தில் ஈடுபடுத்தி கொண்டே இருப்பதனால பெரும் வள்ளல் ஆவதின் ஆதாரத்தினால ஒன்றுக்கு பல மடங்கு அனைத்து சக்திகளினுடைய பொக்கிஷம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஒன்றை கொடுத்து 10 அடைவது அப்படின்னு கிடையாது. ஆனால் ஒன்றை கொடுப்பது பல மடங்கு அடைவது.
ஞானத்தினுடைய பொக்கிஷத்தை நேரத்தை தெரிஞ்சுக்கிட்ட காரணத்தினால இப்பொழுது இல்லை அப்படின்னா பின்பு ஒரு பொழுதும் கொடுக்க முடியாது. இப்போ கொடுத்தீங்க அப்படின்னா எதிர்காலத்தில் அநேக ஜென்மங்கள் பிராப்தியாகும். இதனுடைய ஆதாரத்தில் நேரத்தினுடைய மகத்துவத்தின் காரணமாக எப்பொழுதும் உலக சேவாதாரி ஆகிறதுனால சேவையினுடைய உடனடி பலனான குஷிங்கிற பொக்கிஷம் குறைவில்லாமல் உருவாகிடுது. மூச்சின் பொக்கிஷம் நேரத்தின் மகத்துவத்தை ஏற்ற மாதிரி ஒன்றுக்கு பல மடங்கு ஆவதனுடைய வரதானமுடைய நேரம் அப்படின்னு புரிந்து கொள்றதுனால, அதாவது காரியம் மற்றும் அதன் பலனின் ஆழமான விளைவுகளை புரிந்து கொள்றதுனால வீணான மூச்சுகளை பயனுள்ளதாக ஆக்கணும் அப்படிங்கிற அந்த நினைவு எப்பொழுதும் இருக்கிறதுனால உயர்ந்த காரியங்களினுடைய கணக்கு அல்லது உயர்ந்த காரியங்களின் சூட்சும சமஸ்கார ரூபத்தில் உருவாகி இருக்கும் பொக்கிஷம் இயல்பாகவே நிரம்பிக்கிட்டே இருக்கும். அப்படி அனைத்து பொக்கிஷங்களின் சேமிப்பிற்கான ஆதாரம் நேரம் அப்படிங்கிற உயர்ந்த பொக்கிஷத்தை பயனுள்ளதாக ஆக்குனீங்க அப்படின்னா நிரந்தரமாக அனைவரும் வெற்றி மூர்த்தியாக சுலபமாக ஆயிடுவாங்க. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க? அலட்சியம். அதாவது செய்யும் நேரத்தில் செய்து கொண்டிருக்கும் போதே நாம் செய்து கொண்டிருக்கிறோம், பின்பு வேதனை அடைவோம் என்ற அந்த நேரம் தெரிவது கிடையாது. இதனால் ஒரு விஷயத்தில் 2 மடங்கு 3 மடங்கு நேரத்தை இழந்துடுறீங்க. ஒன்று செய்யும் நேரத்தை, இரண்டாவது உணரும் நேரத்தை, மூன்றாவது வேதனை அடையும் நேரத்தை, நான்காவது பின்பு அதை சோதனை செய்த பிறகு மாற்றம் செய்வதற்கான நேரம். அந்த மாதிரி பல மடங்கு நேரத்தை இழக்கிறீங்க. அப்படி ஒரு சின்ன விஷயத்தில் இவ்வளோ நேரத்தை வீணாக்கிடுறீங்க. மேலும் பின்பு அடிக்கடி வேதனை பட்டு கொண்டிருக்கும் காரணத்தினால பயத்தின் பலனா சமஸ்கார ரூபத்தில் வேதனை அடையும் சமஸ்காரம் உருவாயிடுது. இதை தான் சாதாரண வார்த்தைகளில் என்னுடைய பழக்கம் அல்லது நேச்சர் அப்படின்னு சொல்கிறீங்க. பிராமணர்களின் இயற்கையான நேச்சரோ எப்பொழுதும் அனைத்து பிராப்திகளும் நிறைந்தது. அதாவது பிராமணர்களின் ஆதி மற்றும் அனாதி சமஸ்காரம் வெற்றிக்கானது, அதாவது சம்பன்னமாவதற்கானது. வேதனை அடையும் சமஸ்காரம் பிராமணர்களுடையது கிடையாது. இது சத்திரிய தன்மையின் சமஸ்காரம், சந்திர வம்சத்தினுடைய சமஸ்காரம். சூரிய வம்சத்தினர் எப்பொழுதும் அனைத்து பிராப்திகள் நிரம்பிய சொரூபமானவங்க. சந்திர வம்சத்தினர் அடிக்கடி தனக்கு தானே அல்லது தந்தையோடு அந்த மாதிரி நினைக்கக்கூடாது தான், பேசக்கூடாது தான், செய்யக்கூடாது தான், ஆனால் நடந்தது நடந்துடுச்சு, இனிமேல் செய்ய மாட்டோம் அப்படின்னு இந்த வார்த்தைகளை சொல்லி வேதனை அடைகிறாங்க.
எத்தனை தடவை யோசிக்கிறீங்க மற்றும் சொல்றீங்க. இதுவும் ராயல் ரூபத்தில் வேதனை அடைவதுதான். எந்த சமஸ்காரம்னு புரிந்ததா? வெகு காலத்து சமஸ்காரம் அந்த நேரத்தில் ஏமாற்றிடும். முதல்ல தன்னை தன்னுடைய ஏமாற்றத்திலிருந்து காப்பாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா நேரத்தின் ஏமாற்றுதலில் இருந்தும் பாதுகாக்கப்பட்டுடுவீங்க. மாயாவின் அநேக விதமான ஏமாற்றங்களிலிருந்து காப்பாற்றப்பட்டுடுவீங்க. துக்கத்தினுடைய அம்சம் மாத்திரத்தை உணர்தல் மூலமாக எப்பொழுதுமே காப்பாற்றப்பட்டுடுவீங்க. ஆகையினால அனைத்திற்குமான ஆதாரம் நேரத்தை வீணாக இழக்காதீங்க. ஒவ்வொரு வினாடியினுடைய லாபத்தையும் எடுக்கணும். நேரத்தின் வரதானங்களை தனக்காகவும் மற்றும் அனைவருக்காகவும் காரியத்தில் ஈடுபடுத்துங்க. நல்லது. எப்பொழுதும் அனைத்து பொக்கிஷங்களால் நிரம்பிய வீணானதை சக்திசாலியாக ஆக்கக்கூடிய எப்பொழுதும் பிராப்தி சொரூபமான ஒவ்வொரு வினாடி மற்றும் எண்ணத்தில் பல மடங்கு செல்வந்தனாக ஆகக்கூடிய அந்த மாதிரி குறைவில்லா பொக்கிஷத்தின் அதிகாரி ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. பாப்தாதா கேட்குறாங்க, சூரிய வம்சத்தினருடைய சமஸ்காரம் இருக்குதுதான் இல்லையா அப்படின்னு. மீண்டும் மீண்டும் ஒரே தவறை செய்யறதுனால அந்த சமஸ்காரம் உறுதியாக ஆயிடுது. ஆகையினால சூரிய வம்சத்தினர் அப்படின்னா சூரியனுக்கு சமமாக மாஸ்டர் சூரியனாக இருக்கணும். தன்னுடைய சக்திகள் அப்படிங்கிற அந்த கிரணங்கள் மூலமாக எந்த விதமான குப்பை, அதாவது குறைகள் மற்றும் பலகீனங்கள் இருக்குது அப்படின்னா சூரியனுடைய வேலை ஒரு நொடியில் குப்பைகளை சாம்பலாக்கி விடுவது. அந்த மாதிரி பஸ்பம் செஞ்சுடுங்க. அதனுடைய பெயர், ரூபம், வண்ணம் நிரந்தரமாக அழிஞ்சிடணும். உடலை நெருப்பு மூலமாக எரிக்கிறாங்க அப்படின்னா நிரந்தரமாக பெயர், ரூபம், வர்ணம் அழிஞ்சிடுது. அப்படி பஸ்பம் செய்யறது அப்படின்னா பஸ்பம் ஆக்கி விடுவது. சாம்பலை பஸ்பம் என்றும் சொல்லுவாங்க. அப்படி இதுதான் சூரிய வம்சத்தினர் செய்யும் காரியம். தன்னுடைய மட்டுமின்றி மற்றவர்களுடைய பலகீனங்களையும் சாம்பலாக்கிடணும். அந்த அளவு சக்தி இருக்குதுதான் இல்லையான்னு கேட்குறாங்க பாபா. சூரியனுடைய சக்தியை விட வேறு ஏதாவது சக்திவான் இருக்கிறார்களா என்ன? சந்திரனின் மேல் சூரியன் இருக்குது, சூரியனுக்கு மேலே எதுவும் இல்லை இல்லையா? வேறு எதிலுமே பஸ்பம் செய்யும் சக்தி கிடையாது. ஆனால் சூரியனிடம் பஸ்பம் செய்யும் சக்தி இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி தான் நீங்கள் இருக்கிறீங்க இல்லையா? மாஸ்டர் சூரியனாக இருக்கீங்களா அல்லது சந்திரனாக இருக்கீங்களான்னு கேட்குறாங்க பாபா.
அல்லது சில நேரம் சந்திரனாகவும் சில நேரம் சூரியனாகவும் ஆகிடுறீங்களா? மாஸ்டர் சர்வ சக்திவான் அப்படின்னா மாஸ்டர் ஞான சூரியனுடைய ஒவ்வொரு சக்தியையும் தேவையான நேரத்துல உபயோகிக்க தெரியும் அப்படின்னா மிக அதிசயம் செய்ய முடியும். தேவையாக இருப்பது சகித்து கொள்ளும் சக்தி. ஆனால் நிர்ணய சக்தியை உபயோகிக்கிறீங்க அப்படின்னா, நிர்ணயம் செய்வதிலேயே நேரத்தை கழிக்கிறீங்க அப்படின்னா ரிசல்ட்டாக என்ன இருக்கும்? எந்த நேரம் எந்த சக்தியின் தேவை இருக்குதோ அந்த நேரம் அதே சக்தியினால் காரியம் செய்யணும். தேவையான நேரத்தில் அந்த சக்தி தான் உயர்ந்தது அப்படின்னு வர்ணனை செய்யப்படுது. ஆகையினால நேரம், பிரபாவம் மற்றும் உபயோகிக்கும் வழி தெரியுது அப்படின்னா ஒவ்வொரு சக்தியினுடைய அதிசயம் செய்ய முடியும். 2-4 சக்திகளை கூட உபயோகிக்க தெரியும் அப்படின்னா மிக அதிகம் செய்ய முடியும். 2-4களில் திருப்தி ஆகிடாதீங்க, ஆவதோ சம்பன்னமாக ஆகணும். ஆனால் ஒருவேளை 2 இருந்தால் கூட அதிசயம் செய்ய முடியும். ஒவ்வொரு சக்திக்கும் மகத்துவம் இருக்கு. பக்தி மார்க்கத்தில் பார்த்திருப்பீங்க, ஒவ்வொரு சக்திக்கும் இயற்கையின் சக்திக்கும் கூட தேவதை ரூபம் காண்பிச்சிருக்கிறாங்க. சூரிய தேவதை, வாயு தேவதை, பூமி தேவதை அப்படின்னு காண்பிச்சிருக்கிறாங்க. அப்படி இந்த அனைத்து சக்திகளுக்கும் தேவதைகள் மற்றும் தேவிகளினுடைய ரூபம் காண்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னா இவற்றிற்கு எவ்வளோ மகத்துவத்தை காண்பிச்சிருக்கிறாங்க. அப்படி உங்களுடைய ஒவ்வொரு சக்தியும் பூஜை நடக்குது. எப்படி பயமற்ற சக்தியின் சொரூபமாக காளி தேவியை காண்பிக்கிறாங்க, எதிர்நோக்கும் சக்தியின் சொரூபம் துர்க்கையாக, அப்படி வேறு வேறு பெயரால் உங்களுடைய ஒவ்வொரு சக்தியினுடைய மகிமை மற்றும் பூஜை நடந்துட்டு இருக்குது. திருப்தியாக இருப்பது மற்றும் திருப்திப்படுத்துவதனுடைய சக்தி இருக்குதுன்னா சந்தோஷி மாதாவின் ரூபத்தில் மகிமை நடந்துட்டு இருக்குது. திருப்தியாக இருப்பது அப்படின்னா சகித்து கொள்ளும் சக்தி உங்களுடையது அந்த அளவு மகிமைக்குரியது அப்படின்னு பாபா சொல்றாங்க. காற்றுக்கு சமமாக லேசாக ஆவதின் மற்றும் டபுள் லைட் ஆவதினுடைய சக்தி உங்களிடம் இருக்குது அப்படின்னா அதன் பூஜையை வாயு தேவதா ரூபத்தில் செஞ்சிட்ருக்கிறாங்க. மற்றும் பவன் புத்திரன், அதாவது வாயு புத்திரன் ரூபத்தில் பூஜை செய்கிறாங்க. இது நீங்கள் டபுள் லைட்டாக இருப்பதின் பூஜையாகும். புரிந்ததா? அப்படின்னா யாருடைய ஒவ்வொரு சக்தியின் பூஜை இவ்வளவு இருக்குதுன்னா அவர் சுயம் என்னவாக இருப்பார்? தன்னுடைய இவ்வளவு மகத்துவத்தை தெரிஞ்சுக்கிங்க, உங்களுடைய மகத்துவத்தை தெரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க பாபா. என்ன முடியாத அளவு தேவி தேவதைகள் இருக்கிறாங்க, பெயரை கூட நினைவு செய்ய முடியாது. அந்த அளவு உயர்ந்த பூஜைக்குரியவர்கள் நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்களா அல்லது தன்னை சாதாரணமாகவே நினைக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. ஒருவேளை தன்னுடைய பூஜையை கூட நினைவில் வச்சிங்க அப்படின்னா ஒவ்வொரு காரியமும் பூஜைக்குரியதாக ஆயிடும்.
நான் பந்தயத்தில் எந்த நம்பரில் சென்றுட்டு இருக்கேன் அப்படின்னு ஒவ்வொருவரும் தன்னை பார்க்கணும். பந்தயத்தில் இருக்கேன் என்பது இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் நம்பர் என்னவாக இருக்குது? சென்று கொண்டே இருக்கிறோம். ஆனால் எறும்பு ஊறுவது எங்கே மற்றும் சிங்கம் பாய்ச்சல் எங்கே? எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அனைவருமே சென்று கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் எந்த மாதிரி சென்றுகிட்டு இருக்கிறாங்க? சிங்கம் என்றால் ராஜா. ராஜா யாருடைய அடிமையாக இருப்பது கிடையாது. அந்த மாதிரி இருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எப்பொழுதாவது ஏதாவது இயற்கையின் மற்றும் மாயாவினுடைய அடிமையாகவோ ஆவதில்லையே. அடிமையாகாமல் இருப்பது எப்படின்னா சிங்கம் மாதிரி நடந்து கொள்வது. எறும்பு ஊர்வதை விடவோ செம்மறியாட்டின் வேகமோ நல்லது. மதுபனிவாசிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. அனைவரையும் விட அருகாமையில் யார் இருக்கிறாங்கன்னு பாபா கேட்குறாங்க. சிந்தில ஒரு பழமொழி இருக்குது, யார் அடுப்படியில் இருக்கிறாங்களோ அவங்க இதயத்தில் இருக்கிறாங்க. அப்படி அனைவரையும் விட அருகில் இருக்கிறவங்க மதுபனிவாசிகள். அப்படி அருகில் இருப்பதற்கான பலனாக என்ன கொடுத்திருக்கீங்க? பக்திலையும் அழைக்கிறாங்க அப்படின்னா எப்பொழுதும் உன்னுடைய காலடியில் அமர விடு அப்படின்னு சொல்றாங்க. அவரும் பக்தன். ஆனால் ஞானம் நிறைந்த ஆத்மாவோ எப்பொழுதும் இதயத்தில் இருக்கிறாங்க. அப்படி மிக அருகாமையில் இருக்கிறவங்க அனைத்து இடங்களையும் விட அருகாமையில் இருக்கீங்க. அப்படியே மனநிலையும் அருகில் இருக்குதா? மனநிலையினால் அருகில் இருப்பவனுடைய ஸ்தானம் இதய சிம்மாசனம். மனநிலையால் அருகில் இருக்கிறவங்களுடைய ஸ்தானம் மன சிம்மாசனம், இதய சிம்மாசனம். ஸ்தானத்திலும் அருகில் இருப்பவராக மற்றும் மனநிலையிலும் அருகில் இருப்பவர்களாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. அனைவருமே அதிகமாகவோ கேட்டிருக்கீங்க. இப்பொழுது செய்ய வேண்டிய காரியமாக என்ன இருக்குது? என்ன கேட்டிருக்கீங்களோ அதற்கு பிரதிபலனை கொடுக்கணும். அதற்கான பிரதிபலன் கொடுத்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. ஒருவர் கடுமையான வேலை செய்கிறவங்க, இன்னொருவர் போகும் பொழுதும் வரும் பொழுதும் யோகி அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஒருவேளை கடுமையாக வேலை செய்பவர்களாக மட்டும் இருக்கீங்க அப்படின்னா கடுமையான வேலை செய்கிற நேரத்தில் மனநிலையும் கடுமையாக இருக்குதா அல்லது லேசாக இருக்குதான்னு கேட்குறாங்க. அப்படி கடுமையான வேலை செய்யும் நேரத்தில் உடல் மேலே கீழே செல்லும். அதே போல் மனநிலையும் மேலே கீழே ஆகுதா அல்லது பரிஸ்தா ரூபத்தில் இருக்குதா? வேலை மிக நன்றாக செய்கிறீங்க என்றும் செய்யும் காரியத்தினுடைய மகிமையை அனைவரும் செய்கிறாங்க. ஆனால் காரியத்தின் கூடவே மனநிலையையும் அனைவரும் மகிமை செய்யணும்.
என்னென்ன காரியங்கள் செய்கிறீங்களோ செய்த உயர்ந்த காரியங்களின் பலனை இந்த நேரத்துக்கும் எதிர்காலத்துக்காகவும் சேர்ந்து சேமிப்பு செய்கிறீங்களா? அல்லது இங்கேயே செய்தீங்க மற்றும் இங்கேயே அதை முடிச்சிட்டிங்களா? சங்கமயுகத்தில் செய்யும் காரியத்தின் பலன் இந்திரிய சுகம். இதை தவிர அற்ப காலத்து பெயர், புகழ், மரியாதை மற்றும் இயற்கை தாசியானதின் பலனை ஏற்றுக்கொண்டீங்க அப்படின்னா எதிர்காலத்தினுடையது முடிவடைந்து விடுது. ஆகினால இங்கேயே செஞ்சீங்க, இங்கேயே சாப்பிட்டுட்டீங்களா அல்லது சேமிப்பும் ஆகுதான்னு சோதனை செய்ய சொல்கிறாங்க. யார் எப்படி மற்றும் எவ்வளவு தந்தை என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அந்த அளவு பிரத்யட்ச பலனை இங்கேயும் எடுக்கணும் மற்றும் எதிர்காலத்துக்காகவும் சேமிப்பாகணும். எந்த பலனை பற்றி தந்தை சொல்லியிருக்கிறாங்களோ அதை ஏற்றுக்கொள்வதை தவிர வேறு ஏதாவது பலனை ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் நஷ்டமாக ஆயிடும்னு சொல்கிறாங்க பாபா. அப்படி அருகாமையில் இருக்கிறவங்க அப்படின்னா சமமாக ஆகிறவங்க. நெருக்கத்தினுடைய லாபத்தை சமமானவராக ஆகி காண்பிக்கணும். லட்சியத்தை லட்சணத்தில் கொண்டு வாங்க. ஒவ்வொரு லட்சணமும் லட்சியத்தை தெளிவுபடுத்தணும். லட்சியமோ மிக உயர்ந்ததாக இருக்குது. ஆகையினால் லட்சணமும் இந்த அளவு உயர்ந்ததாக இருக்கட்டும். அந்த மாதிரி ஒரு உதாரணமாக ஆகி காண்பீங்கிறாங்க பாபா. அதை பார்த்து எப்படி இவர் நடந்து கொள்கிறாரோ அப்படி நடங்க அப்படின்னு பாப்தாதா சவால் விட முடியும். மதுபனுடைய வாயுமண்டலத்தினுடைய பிரபாவம் இயல்பாக நாலாபுறங்களிலும் பரவவே செய்து. மதுபனுடைய சூழ்நிலையை சில சொர்க்கத்தின் மாடல் அப்படின்னு சொல்லி வர்ணனை செய்கிறாங்க. அதே மாதிரி பிராமண பரிவாரத்தில் நாலாபுறங்களிலும் மதுபனுடைய சூழ்நிலை தந்தைக்கு சமமாக காரிய நடவடிக்கைகளின் இடையே யோகி நிலையை பரப்புது. மதுபனிவாசிகளுக்கு எனக்கு நானே நன்றாக நடந்து கொண்டிருக்கிறேன் என்ற இந்த காரியம் மட்டும் கிடையாது. நாலாபுறங்களிலும் மதுபனுடைய சூழ்நிலை மற்றும் வைப்ரேஷன் மூலமாக அனைவருக்கும் சகயோகம் கொடுப்பது உங்களுடைய கடமை. எப்படி வகுப்பு 2 மடங்கு 3 மடங்கு இருக்குது என்றால் கடமையும் 2 மடங்காகும் சொல்கிறாங்க பாபா. மதுபனிவாசிகளின் ஒவ்வொரு எண்ணம் மற்றும் காரியம் வரதானத்துக்கு தகுதியானதாக இருக்குது. ஏன்னா மதுபன் வரதான பூமி. கடைசியில் மதுபனிவாசி ஒவ்வொரு எண்ணம் மற்றும் காரியத்தில் குழுவின் ரூபத்தில் வரதானே என்று அனைவரின் வாயிலிருந்து இந்த வார்த்தை வெளியாகும். அப்போ தந்தை அந்த தேதியை பார்த்து கொண்டு இருக்கிறார். நல்லது. வரதானம். எப்பொழுதும் மனமகிழ் இனிப்பை உண்பதோடு பிறருக்கும் உண்ண கொடுக்கும் உண்மையான சேவாதாரி குஷி நிறைந்தவர் ஆகுக.
உண்மையான சேவாதாரி குஷி நிறைந்தவராக ஆகணும் அப்படின்னா எப்பொழுதுமே மன மகிழ்ச்சிங்கிற இனிப்பை தான் மட்டும் உண்றது மட்டும் இல்லாமல் பிறருக்கும் உண்ண கொடுக்குறாங்க. அவங்க தான் உண்மையான சேவாதாரி. யார் தினசரி அமிர்த வேளையில் மனமகிழ் இனிப்பை உண்கிறாங்களோ அவங்க தானும் முழு நாளில் குஷியாக இருக்கிறாங்க. மேலும் மற்றவர்களும் அவரை பார்த்து குஷி அடைகிறாங்க. இந்த மனமகிழ்ச்சி கொடுக்கும் டானிக் எப்படிப்பட்ட சூழ்நிலையையும் சிறிதாக ஆக்கிவிடுது, மலையை கூட பஞ்சாக ஆக்கிறது. ஆகையினால் நாம் மனமகிழ் இனிப்பை உண்டு மற்றவர்களுக்கும் உண்ண கொடுப்பவர்கள் என்று எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகக்கூடிய சூழ்நிலையிலும் அழக்கூடிய சூழ்நிலையிலும் கூட மனம் எப்பொழுதும் குஷியாக இருக்கும். அப்போதுதான் குஷி நிறைந்தவர்னு சொல்லுவோம். அவருடைய முகம் மூலமாகவும் சேவை நடக்கும். அவருடைய முகம் ஞானத்தின் நடவடிக்கைகளை பிரத்யட்சம் செய்யும். ஸ்லோகன்: யாருடைய ஒவ்வொரு எண்ணம் மூலம் அநேகர்களுக்கு உயர்ந்த வாழ்க்கையை உருவாக்க வேண்டும் என்ற பிரேரணை கிடைக்குதோ அவங்க தான் புண்ணிய ஆத்மா. புண்ணிய ஆத்மா அப்படின்னா யார் அப்படின்னா, யாருடைய ஒவ்வொரு எண்ணம் மூலமாக நிறைய பேருக்கு உயர்ந்த வாழ்க்கையை உருவாக்கணும் அப்படிங்கிற பிரேரணை கிடைக்குதோ அவங்க தான் புண்ணிய ஆத்மா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.